அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். உங்களோட பார்வையும் உங்களுடைய அந்த டென்ஷனும் புரியுது. டைம் என்னன்னு கேட்குறேன் இப்போ. இல்லை, என்ன டைம் இப்போ? 5, 5:30 ஆகுது. இப்போ வந்து நீ வீடியோ வெளியிடுறிய நியாயமானு கேட்குறீங்க, புரியுதுங்க ஐயா. அப்படி சும்மா அப்படி வெளியே போயிட்டு வந்தேன், அதுக்குள்ளே அது இல்லாமல் நான் போன விஷயம் வேறு நிறையா. அதெல்லாம் நம்ம என்னத்துக்கு உங்ககிட்ட வந்த கதையை நம்ம உலக செய்தி சொல்கிறத விட இந்த கதை ரொம்ப முக்கியமா, அந்த கதை தான் நமக்கு முக்கியம், கண்டென்ட் தான் நம்மளுக்கு முக்கியம் இல்லையா? கண்கள் சிவந்த புட்டின், பதறும் ஜெலன்ஸ்கி டாபிக் எல்லாம் பார்த்தீங்கல்ல. என்ன காரணம் அப்படின்னா, நீங்கள் மறுபடியும் இங்கே மூணாவது நாட்களாக போட்டு தாக்குதாகன்னு தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க. இவங்க உக்ரைனும் அவங்க மீது தாக்கல் நடத்துகிறாங்க. இருந்தாலும் ரஷ்யா அந்த உலகத்துக்கு சொல்ல வராங்க, ஏதோ ஒரு செய்தியை வந்து சொல்ல வராங்க. அது என்னன்றதை நம்ம உங்ககிட்ட சொல்ல விரும்புகிறேன் நான். அங்கே நடந்த முழுமையான தாக்குதல், சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் அனைத்தும் நம்ம பார்க்கணும். குறிப்பாக இந்த பயணிகள் விமானம் விபத்துக்குள்ளானது இல்லையா, அதனுடைய அறிக்கைகள் வந்து கொஞ்சம் எசக்கு பொசுக்காக இருக்கிறனால நீங்கள் நிறைய ஒரு சில எதிர்ப்புகளுமே வந்து கிளம்பி இருக்கிறது. என்னன்றது அதையும் நம்ம பார்த்துடலாம். ஸோ வீடியோ பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். நம்ம கடந்த 2-3 நாட்களாக எக்ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய கிராக்கை பற்றி பெரிய அளவுக்கு பேசியிருக்கோம். நம்ம கேள்விகள் கேட்டால் கடைசியில் ஒரு முத்தி போய் கெட்ட வார்த்தையிலே திட்ட ஆரம்பிச்சது. அதுவும் ஒரு படி மேலே போயிட்டு முந்தானேத்து என்ன சொன்னாங்கன்னா, சும்மா தொல்லை பண்ணிகிட்டே இருக்கிறனால இப்படி அப்படின்னு சொல்லுன்றதுனால என்ன ஆச்சுன்னா, கிராக் வந்து உன்னுடைய வாட்ஸ்அப் சேட்டை வெளியிடட்டுமா அப்படின்னு கேட்டதாக சொல்கிறாங்க. அது உண்மையான எனக்கு ப்ரூஃப் கிடைக்கல. பட் இல்லை கிராக் வந்து இது மாதிரி தனிப்பட்ட நபரை உன்னுடைய வாட்ஸ்அப் சேட்டை பொது வெளியில் வெளியிட்டுமான்னு மிரட்டினது, திருப்பி திருப்பி அவரை போட்டு டார்ச்சர் பண்ணதுனாலன்னாங்க. அப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் மனிதர்களை மிரட்டுகிறது அப்படின்னு நம்ம வச்சுக்கலாமா? சரி, அதுதான் நம்ம போய் அப்படின்னா, நேற்று ஒரு நிகழ்வு அமெரிக்காவில் ஜான்சன் என்ற ஊழியர் அவர் வந்து அதில் சிஸ்டத்தை ஆஃப் பண்ணிவிட்டு போகலான்ற போது அது என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் வந்து திருமணத்தை மீறிய உறவு இருப்பதை நான் அறிந்து கொண்டேன், அதனால் நீங்கள் 5 மணிக்கு கம்ப்யூட்டர் ஆஃப் செய்தால் உங்களுடைய ரகசிய உறவை குறித்து நான் குடும்பத்தினருடன் ஆதாருடன் அனுப்பி விடுவேன் என மிரட்டி உள்ளதாம். அதனால் வேலையை தொடர்ந்துருக்கிறார் அவர். ஸோ இதுக்கப்புறம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்லாம் நம்மளை மிரட்ட ஆரம்பித்து விட்டது அப்படின்றத நம்ம தெரிந்து கொள்ளலாம். யுவரானர் முழுக்க முழுக்க ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டை பெரிய அளவுக்கு எடுத்து ஆஹா ஓஹோன்னு கொண்டாடணும் அப்படின்னா இதுதான். ஸோ அதனால் யூடியூப் கூட ஒரு நல்ல விஷயத்தை பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டை கொண்டு வந்து இந்த வியூஸுக்காகவும் மற்றதுக்காகலாம் போட்டோம் அப்படின்னா அதை இதுக்கப்புறம் மானிட்டைசேஷனை எடுத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓன் கண்டென்ட் இருந்தால் மட்டும்தான், மற்ற கண்டென்ட்டுக்கெல்லாம் கிடையாதுன்ற ஒரு அறிவிப்புமே வந்து கொடுத்துருக்காங்க. இன்னும் ஒரு படி மேலே போயிட்டு நார்வேல என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டை நம்ம யாராவது ஒருத்தரை பயன்படுத்தணும் அப்படின்னா அவங்க வந்து வழக்கு பதிவு பண்ணலாம், அது இல்லாமல் அதுக்கான தொகையை முழுமையாக வாங்கலாம். இப்போ அதை வைத்து அவங்க ஏதாவது சம்பாதிக்கும் பட்சத்தில் உங்களுடைய உரிமை இல்லாமல் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டில் பயன்படுத்திட்டாங்கன்னா, ஏன்னா இன்றைக்கி சமூக வலைதளங்களில் நிறைய தலைவர்களோட புகைப்படங்கள் எல்லாமே பயன்படுத்துகிறாங்க. அது இல்லாமல் புகைப்படங்கள் பயன்படுத்தினா பரவாயில்லையே, வழக்கமாக ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சைடில் ஒரு பக்கம் அந்த மாதிரிலாம் போயிட்டுருக்கு. நேற்று ஒரு கபடி வீராங்கனை வந்து வேறு மாதிரிலாம் நிறைய அந்த மாதிரி இமேஜஸ்லாம் வர ஆரம்பிக்குது. அதெல்லாம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டோட அடுத்த உருவத்துக்கு மக்கள் பாசிட்டிவோட நெகட்டிவ் அதிகமாக எடுத்து வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்கன்ற மற்றொரு கவலையும் இருக்கிறது. நான் ஏன் இவ்வளோ சொல்கிறேன்றதை நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. அடுத்த மிகப்பெரிய தகவல் என்ன அப்படின்னா, அந்த விமான விபத்து, பயணிகளோட விமான விபத்தினுடைய அறிக்கைகள் வந்து சரியில்லை, கொஞ்சம் கூட விமானிகளை குற்றம் சாற்றுகிற அளவு தான் இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு விமானிகளோட சங்கம், அதாவது விமானிகளோட சங்கம் வந்து தனது கடும் கண்டனத்தை வந்து தெரிவித்திருக்கிறாங்க. இதுக்கு பின்புலமாக யார் எப்படி இருக்காங்கன்றது நான் நேற்றே உங்ககிட்ட ஒரு சில அரசல் புரசலான செய்திகள் சொன்னேன். சரி, என்ன அப்படி அறிக்கைகள் கொடுத்தாங்கன்னா, விமானி 1 வந்து என்ன கேட்டார்னா, ஏன் கட் ஆஃப் செய்தீர்கள் அப்படின்னு கேட்குறாரு. விமானி 2 வந்து நான் எதுவும் கட் ஆஃப், நான் எதுவும் செய்யவில்லை அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாராம். அதாவது எரிபொருளினுடைய கண்ட்ரோல் சுவிட்சு ரன்னில் இருந்து கட் ஆஃப் நிலைக்கு மாற்றப்பட்டிருக்குதாம். அதை வந்து ஏன் பண்ணீங்கன்னு கேட்டிருக்கிறாராம். இந்த புகைப்படத்தை பார்க்குறீங்க இல்லையா, இந்த புகைப்படத்தில் இந்த விமானியோட பக்கத்தில் ஒரு ரவுண்ட் பண்ணியிருக்கோம் பாருங்க. அதில் மேலே இருந்ததுன்னா டர்ன் பண்ணியிருந்தா ரன்னு, அப்படியே கீழே வந்தது அப்படின்னா அது கட் ஆஃப். கட் ஆஃப்னா அந்த என்ஜினுக்கு போகக்கூடிய அந்த ஆயில் வந்து டோட்டலாக கட் ஆயிருன்றதான் அர்த்தம். ஸோ அதனால் அது கட் ஆஃப் சூழ்நிலைக்கு வந்ததுனால தான் அது விமான விபத்தாக இருக்குன்றாங்க. சரி, இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லணும் அப்படின்னா, விமானம் பிற்பகல் 1:38 மணிக்கு 42 நொடிக்கு வந்து 180 கிலோமீட்டர் வேகத்தில் போகுது. அப்போ என்ஜின் 1, என்ஜின் 2 இரண்டு எரிபொருள்களோட சுவிட்சுமே வந்து கட் ஆஃப் நிலைக்கு போயிடுச்சு. அதான் ரன் நிலையிலேருந்து கட் ஆஃப் நிலைக்கு. அந்த ரன் நிலையிலேருந்து கட் ஆஃப் நிலைக்கு போகிறதுக்கு ஒரு நொடி கூட வித்தியாசம் கிடையாது. அதாவது 1.38.52 செகண்டுக்கு அவங்க ரன் நிலையிலிருந்து 56க்கு இரண்டாம் இன்ஜினோட சுவிட்சுமே வந்து கட் ஆஃப் நிலைக்கு மாறுது அப்படின்றாங்க. ஸோ இவங்களுடைய அறிக்கைகள் எல்லாமே என்ன சொல்ல வராங்கன்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய விமானிகள் ஏதோ ரன்னிலேருந்து கட் ஆஃப் பண்ணதுனால தான் அந்த விமானம் போய் விழுந்து வெடித்திருக்குமோ அப்படின்ற மாதிரி தான் இன்னைக்கு ஊடகங்களும் பெரிய அளவுக்கு வந்து எழுதியிருந்தாங்க. சரி, நான் ஒன்றே ஒன்று தான் கேட்குறேன். போயிங் விமானம் இருக்குல்ல, போயிங் விமானம் அந்த என்ஜினுடைய சிறப்பு அம்சத்தை பற்றி போயிங் நிறுவனம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி நம்ம வெளிப்படையாகவே மேனுவலாக நம்ம தெரியாமல் கட் ஆஃப் பண்ணிட்டா கூட, அதாவது ரன்னில் இருந்து கட் ஆஃப் பண்ணிட்டா கூட, பட் உள்ளே இருக்கக்கூடிய என்ஜின் வந்து ஒரு என்ஜின் ட்ரை ஆயிடுச்சு இல்லை செயலிழப்பு ஆயிடுச்சுனாவோ அது ஆட்டோமேட்டிக்காக அடுத்த என்ஜின் வந்து வந்துடும், அதாவது செயல்பாட்டுக்கு வந்துடும். நீங்கள் மேலே மேனுவலாக உங்களுக்கு தெரியாமல் ஒரு புது பயணி உள்ள ஒரு புது விமானி என்னன்னே தெரியாமல் கட்டா பண்ணால் கூட, இல்லை திடீர்னு எதிரிகள் உள்ள வந்து கன்னு வச்சுக்கிட்டு நான் வந்து ஒட்டுமொத்த விமானத்தையும் நான் சீர்குலைக்கிறேன்னு சொல்லிட்டு இதை கட்டா பண்ணி விட்டுட்டாலும், ஏன்னா சும்மா ஒரு சுவிட்சு தானே, திருப்பி விட்டா போதுமே, விமானம் போய் டமான்னு விழுந்து வெடிஞ்சிடாதா? இந்த மாதிரி ஒரு சாதாரண நபர் உள்ள என்னங்க பண்றீங்கன்னு எட்டு பார்க்கும்போது திடீர்னு திருப்பி விட்டா கூட அந்த மாதிரியான சாதாரண சூழ்நிலைக்கு வந்துடக்கூடாது. சும்மா ஒரு டெம்பரரியாக ஒரு மேனுவல் தான். இது இல்லைன்னா கூட என்ஜின் ஒன் இருக்கு இல்லைங்களா, அது வந்து செயலிழந்துருச்சு, அது வந்து சரியான முறையில் டேக் ஆஃப் ஆகலை அப்படின்னா அடுத்து என்ஜின் 2 வந்து ஆட்டோமேட்டிக்காக மேலே இருக்கிற மேனுவல் வந்து அவசியமே இல்லைங்கோ அப்படின்னு யார் சொன்னது? இதே போயிங் நிறுவனம் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லி தான் கொடுத்துருக்காங்க. இந்த அறிக்கையை வெளியிட்டவங்க இல்லை பத்திரிகைகள் எல்லாமே முழுக்க முழுக்க ஏதோ விமானிகள் தான் அந்த தவறு செஞ்ச மாதிரியே வெளியிடுறாங்க. நல்ல வேளை நான் அப்போ கூட நினைச்சேன் நான், அந்த 2 விமானிகளை சப்போஸ் ஒருத்தர் வந்து இருந்திருந்தார் அப்படின்னா இன்னும் வேகமாக கதையை கட்டியிருப்பாங்கன்றது நான் இன்னும் மனசுக்குள்ளே நினைச்சேன் நான். இது இரண்டுமே கிடையாது. நீங்கள் கேட்க வேண்டிய, அதாவது ஒட்டுமொத்த ஊடகங்களும், குறிப்பாக பிபிசி தான் ரொம்ப கங்கணம் கட்டிட்டு இருக்காங்க, ஒட்டுமொத்த ஊடகங்களும் கேட்க வேண்டிய கேள்வி வந்து போயிங் நிறுவனத்துக்கிட்ட தான் ஃபர்ஸ்ட்டு. அப்போ ஒரு விமானி வந்து சாதாரணமாக மனைவி கிட்ட சண்டையை போட்டுக்கிட்டு அதுக்கு தான் 2 விமானி உட்கார வைக்கிறாங்க. தெரியாமல் ஒரு பாட்டு கட்டா பண்ணிட்டா அப்போ விமானம் ஒட்டு மொத்தமாக விழுந்து டமான்னு விழுந்து வெடிஞ்சிருமா என்ன? அது இல்லாமல் அவங்க எத்தனை வருட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காங்கன்ற ஒரு குற்றச்சாட்டுமே வந்து இன்னைக்கு விமானிகள் சங்கம் வந்து ரொம்ப கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்திருக்காங்க. இருந்தாலும் இப்போ ஊடகங்கள்லாம் நிறைய பேட்டியெல்லாம் பார்க்க முடியுதுங்க. ஒரு தலைவர் வந்து ஒரு விஷயத்த சொல்ல வருவாருங்க, ஆனால் அது எல்லாத்தையும் விட்டுருவாங்க. அந்த 2 வரியை மட்டும் எடுத்து மக்கள் மத்தியில் பரப்பி விடுவாங்க. அந்த 2 வரி மட்டும்தான், மீதி எல்லாம் அவர் என்ன சொன்னார், எதுக்காக சொன்னார், அதெல்லாம் பயன்படுத்தவே மாட்டாங்க. அந்த அளவுக்கான நெகட்டிவிட்டியை இன்னைக்கு பெரிய அளவுக்கு பரவ ஆரம்பிச்சிருச்சு தமிழக ஊடகங்கள் எல்லாமே தான். அது ஏற்கனவே நம்ம வெளிநாட்டு ஊடகங்கள் சொல்லவே வேண்டாம், அவங்க வந்து கங்கணம் கட்டிட்டு இருக்காங்க. நீங்கள் ஒன்று ரிப்போர்ட்டு முழுமையாக எத்தனை பேர் படிச்சிருப்பாங்க? அவங்க ஒரு 38 பக்கம் இல்லை I think ஒரு 80 பக்கம் ரிப்போர்ட்டு கொடுத்துருக்காங்க. அந்த 80 பக்கத்தில் விமானி வந்து ஏன்பா கட் ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டுட்டாராம். அப்போ விமானி தான் இருக்குமான்னு காலையிலேருந்து போட்டுட்டு இருக்காங்க. எனக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. ஒரு ரிப்போர்ட்டு முழுமையாக படிங்க, இல்லைன்னா நீங்கள் எல்லாருமே உலக மீடியா கிட்ட என்ன சொல்ல வராங்க அப்படின்னாங்கன்னா இந்திய விமானிகள் கிட்ட தான் பிரச்சனைன்ற மாதிரி வந்து போய் சேர்ந்துருக்கு. இப்போ தகவல் அப்படி தான் போய் சேர்ந்துருக்கு. கடைசியில் அங்கே தான் போய் நிறுத்த போகிறாங்க அவங்க. அதுக்கு போயிங் நிறுவனம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் தேவையான ஒத்துழைப்பு கொடுக்குறோன்றாங்க. யார் பார்த்தாங்க? பணம் வந்து பாதாளம் வரைக்கும் பாயும். ஏன்னா ஒரு நிறுவனத்தோட ஒட்டுமொத்த சேலு.
லட்சக்கணக்கான கோடி போட்டு இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு 500 கோடி தள்ளி விட்டால் போதும்ல, அறிக்கை எப்போனாலும் வாங்கிக்கலாம்னு கூட நினைச்சாலும் நினைப்பாங்க. இன்றைக்கி உலகம் அப்படி இருக்குது, யாரையும் நம்புவதற்கு இல்லை என்பதும் கூடுதல் தகவல் இவரான. நாங்கள் யாராக இருந்தாலும் சரி, அது எதிர்கட்சியாக இருந்தானா ஆளுங்கட்சியாக இருந்தானா எல்லாம் நம்மளுக்கு ஒன்று தானே அப்படின்ற ஒரு கூடுதல் தகவலை சொல்கிறேன் நான். சரி, இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம கொஞ்சம் அலர்ட்டாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஸ்ரீலங்காவில் ஸ்லீப்பர் செல்லை ஆக்டிவேட் பண்ணியிருக்காங்க. ஸ்ரீலங்காவில் ஸ்லீப்பர் செல் ஆக்டிவேட் பண்ணதில் ஐஎஸ்ஐனுடைய பங்கு, அதாவது பாகிஸ்தானுடைய ஐஎஸ்ஐ பங்கு வந்து மிகப்பெரிய அளவுக்கு இருக்கிறதுன்றாங்க. இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, ஆசிப் முனீர் அவர்கள் வந்து ஸ்ரீலங்காவுக்கு வேறு ஒரு நபரை அனுப்பி பயணம் பண்ணியிருக்காங்க. அந்த பயணத்தில் நேஷனல் தாவூத் ஜமாத் NTJன்னு இருக்காங்க இல்லையா, அதான் அவங்கள தான் ப்ரொஜெக்டடாக எடுத்திருக்காங்க ஐஎஸ்ஐ. அவங்க ஒட்டுமொத்தமாக இதுக்கு முன்பு, அதாவது ஒரு சர்ச்சில் ஒரு தாக்கல் நடத்தினாங்க 2019. அந்த தாக்குதலில் 300 பக்கம் பேர் இறந்து போனாங்க. அதில் என்டிஜேனுடைய லீடர் ஜஹரன் ஹாஸ்மின் இருக்காங்க இல்லையா, இவன் தான் வந்து மிகப்பெரிய ஒரு குற்றவாளியாக இருந்தாங்க. லக்ஸரி தொய்பானுடைய குற்றவாளியாக இருந்தாங்க. பட் அப்பயே சொன்னாங்க அவங்க வந்து ஐஎஸ்ஐயோட தொடர்பு இருக்காங்க, பாகிஸ்தானோட ஐஎஸ்ஐயோட தொடர்பு இருக்காங்கன்ற மாதிரியும். அப்போ ஃபஸ்ட்டு அவங்க வெஸ்ட் பெங்கால்னு வருது பாருங்கள், பங்களாதேஷில் குறி வைக்கிறாங்க. அப்புறம் இந்த பக்கம் மியான்மரில் வச்சுட்டாங்க. அடுத்து ஸ்ரீலங்காவிலையும் ஸ்லீப்பர் செல் ஆக்டிவேட் பண்ணியிருக்காங்க. ஸோ கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியதான். இந்த இயர் இறுதிக்குள்ளார பாகிஸ்தான் துடித்து கொண்டிருக்கிறது, ஏதோ ஒரு பக்கம் வந்து ஆக்டிவேட் பண்ணுவதற்காக துடித்து கொண்டிருக்கிறது என்பதும் கூடுதல் தகவல். அதுக்கப்புறம் நேராக தமிழ்நாடு தான். ஸ்ரீலங்காவில் ஸ்லீப்பர் செல் ஆக்டிவேட் பண்ணிட்டாங்கன்னா 2 மாநிலங்கள் உஷாராக இருக்கணும். ஒன்று தமிழ்நாடு, இன்னொன்று கேரளா. மிகப்பெரிய அளவுக்கு உஷாராக இருப்பது சால சிறந்தது. ஏன்னா லாஸ்ட் டைம் கூட என்ஐஏ அரெஸ்ட் பண்ணாங்க. அதாவது ஸ்ரீலங்காவில் அட்டாக் நடந்தால் கூட எங்கள் சவுத் இந்தியாவில் பெரிய அளவுக்கான தாக்குதல், அந்த ஜாகர் ஹுசைனுடைய ரிலேட்டிவ் மீதி எல்லாமே மிக முக்கியமான நபர்கள்லாம் இங்கே தான் கைது பண்ணாங்க அப்படின்றது ஒரு கூடுதல் தகவலாகவும் சொல்ல விரும்புகிறேன் நான். இப்போ தான் நம்ம கண்கள் சிவந்த புட்டின் பரபரக்கும் உக்ரைன்ற சம்பவத்துக்கே போகிறோம் நம்ம. ஏன்னா இன்னைக்கு மறுபடியும் பாருங்கள், இந்த ட்ரோன் தாக்குதல்லாம் ஒரு 5 இடத்துல தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. அந்த 5 இடத்தையும் பார்க்க முடியுது. ஆனால் இந்த தாக்குதலை நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம், பேசிக்காக அந்த உலகத்துக்கு என்ன சொல்ல வராங்கன்னா, வெஸ்டர்ன் நாடுகளுடைய ஆயுதங்கள் ஃபுல்லாகவே இங்கே தான் வரும். லியூ, போலந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய லியூ, லட்ஸ்க், அப்புறம் வந்து செர்னோவிட்ஸ், இந்த 4 பகுதியில் தான் ஆயுதங்கள் வந்து குவிக்கிறாங்க. இந்த பகுதிகளில் குறைஞ்சது ஒரு 560லேருந்து ஒரு 700 ட்ரோன் தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. ஒரு 15 கின்சால் 101 க்ரூஸ் மிசைல்ஸ் மூலிமா தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. நிறைய நகரங்கள் வந்து பெரிய அளவுக்கு தாக்குதலுக்கு இலக்காக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 20 மிசைல்ஸ்க்கு மேலே பெரிய அளவுக்கான இழப்புகளை சந்தித்திருக்கிறோன்றாங்க. பட் நேற்று தான் உக்ரைன் எங்களோட வான் தடுப்பு சாதனங்கள்லாம் மிக சிறப்பாக அருமையாக அப்படியே பயங்கரமாக தட்டி தூக்கி வீசிட்டு இருக்குன்னா பயங்கரமாக பேசிகிட்டு இருந்தாங்க. பட் இன்னைக்கு செர்னோவிஸ் போன்ற பகுதியெல்லாம் 2 மக்களுக்கு வந்து காயமடைந்திருக்கு. ஒரு பாட்டிமாவுக்கு லைட்டாக அதிர்ச்சியில் பல்லு விழுந்திருக்குன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கான அதிர்ச்சி அங்கே நடந்திருக்கிறதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பெரிய நாங்கள் இழப்புகளை சந்திக்கிறோம், இதுக்கப்புறம் எங்களுக்கு ஒரு குட் சிக்னல் கிடைச்சிருக்கு.
அமெரிக்கா எங்களுக்கு எப்போ ஆயுதங்கள் கொடுக்குறேன்னு சொன்னாங்களோ, ஐரோப்பா ஒட்டுமொத்த ஐரோப்பாவும் இணைந்து எங்களுக்கான சுதந்திரத்தை பெற்று கொடுத்து விடு தலைவா அப்படின்ற அளவுக்கு என்னைக்கு எங்ககிட்ட வந்து கேட்டாங்களோ அன்றே நாங்கள் வந்து ரொம்ப பாசிட்டிவ் மோடில் இருக்கிறோம்னாங்க. அது இல்லாமல் நேற்று தான் பொட்டனோ சொல்லிட்டாரு, ரஷ்யா கிட்ட ஆயுதங்கள் இல்லை, ரொம்ப பற்றாக்குறையாக இருக்கிறாங்க, அதனால கூடிய விரைவில் அவங்க சரண்டர் ஆயிடுவாங்கன்னு சொன்னார் இல்லையா? சரி ரைட்டு, சரண்டர் ஆவாங்க, நீங்கள் காத்துட்ருங்க, என்ன இது மாதிரி எத்தனை ட்ரோன் வருதுன்னு மட்டும் கவுண்ட் பண்ணுங்க. ரஷ்யா கிட்ட ஆயுதங்கள் இல்லைன்னு அவர் சொன்னார்ல, அதுக்கா அந்தப்பா கவுண்ட் பண்ணிக்கிறியான்னு சொல்லி அனுப்புனாங்களான்றது பார்க்கலாம். பட் ஆனால் ஏன் புட்டினுக்கு வந்து கண்கள் சிவந்திருக்கு அப்படின்னா மெட்ராஸ் ஐலாம் இல்லை, இங்கே ட்ரம்ப் அவர்கள் வந்து ஸ்பெஷலாக எவ்வளோ நேரம்னாலும் நீங்கள் உள்ள தள்ளி தாக்கல் நடத்தலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு முக்கியமாக இந்த கிரிஞ்ச் பிரிட்ஜை தாக்கல் நடத்தி அழிச்சிடுங்க, ஃபுல்லாக முடிச்சிடுங்கன்ட்டாங்க. அவங்க டம்மி பீஸாக இருக்காங்க. ஏன்னா இதே மாதிரி தான் நார்சிம் பைப்பில் நீங்கள் தாக்கல் நடத்தி அழிச்சிங்க அப்படின்னா நாங்கள் அணுகுண்டு போட்டுருன்னு சொன்னாங்க, ஆனால் போடல. அதே மாதிரி அவங்களுடைய ஏர்ஃபீல்டு நிலைகள், குறிப்பாக போர் விமானங்கள் நிறுத்தி வைத்த பகுதியெல்லாம் நீங்கள் தாக்கல் நடத்தினீங்கன்னா அணுகுண்டு போட்டோன்னு சொன்னாங்க, ஆனால் போடல. அப்புறம் அவங்க மாஸ்கோவுடைய தலைநகர் மீது தாக்கல் நடத்தினா அணுகுண்டு போட்டுருன்னு சொன்னாங்க, ஆனால் போடல, ஆனால் பண்ணல. அப்புறம் அவரே வந்து அசாசினேஷன் பண்ணுறது ட்ரை பண்ணால் நாங்கள் போட்டுருவோம்னு சொன்னாங்க, ஆனால் அதுவும் போடல. இது மாதிரி அவங்க சொல்லுவாங்க, போட மாட்டாங்க. அதனால் நீங்கள் அடிங்க, உள்ளே எவ்வளோ நாளும் தூக்கி அடிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லா பகுதிகளும் குறிப்பாக ரஷ்யா, இனி ரஷ்யாவில் எந்த பகுதி பெண்டிங் இருக்கக்கூடாதுன்னு ஒரு ஸ்பெஷல் உத்தரவு. ஏன்னா அவங்க அணு ஆயுதத்தை தொலைச்சி தான் வைப்பாங்க, போட மாட்டாங்க அப்படின்னு நம்பிக்கையில் இருக்கிறாங்க. அப்போ அமெரிக்கா வந்து தெம்பு கொடுத்துட்டாங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லைன்ட்டு. நேற்று இரவு உக்ரைனுடைய மக்கள் தூங்கவில்லை என்பதும் கூடுதல் தகவல். சரி, என்னதான் ஐரோப்பா ஓடி ஓடி வந்து உதவி கொடுத்தாலும் இன்னைக்கு வந்து உக்ரைன் வந்து மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு, சாதாரண குற்றச்சாட்டுலாம் கிடையாது, இது ஒரு பகீர் குற்றச்சாட்டு. என்ன குற்றச்சாட்டு? ஒரு பகீர் குற்றச்சாட்டு. உங்களுக்கே பகீர்னு இருக்கா இல்லையா? இப்போ இந்த செயலை பார்க்க ஒரு பகீர்னு இருக்கா இல்லையா? அந்த மாதிரியான ஒரு பகீர் குற்றச்சாட்டு என்னன்னா, நாங்கள் கஷ்டப்பட்டு மாடிஃபை பண்ணி ஒவ்வொரு ட்ரோனும் அவங்க பதில் தாக்குதலுக்கு இலக்காகாத அளவுக்கு, இழப்புகளை ஏற்படுத்துகிற அளவுக்கு நவீன ட்ரோனை வந்து நாங்கள் உருவாக்குறோம். சிம்பிளாக எங்ககிட்ட வந்து ட்ரோனை கொடுக்குற அதை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு சில நிறுவனங்கள்லாம் உக்ரைனுக்குள்ளே வந்து டைஅப் பண்ணி இங்கே இருக்கக்கூடிய ட்ரோனை காப்பி பண்ணி அவங்களே ஓன் ப்ரொடக்ஷன் பண்ண மாதிரி மறுபடியும் எங்ககிட்டயே கொடுக்குறாங்க. இந்த மாதிரியான கூட்டு கொள்ளையை நாங்கள் உலகத்திலேயே பார்க்கல. நெவர். ஐரோப்பா யூனியனில் இருக்கக்கூடிய ஒரு சில நாடுகள் இப்படி பண்ணுறாங்கன்றாங்க. ஐயா, அது எந்த நாடுன்னு சொல்லிட்டீங்கன்னா நாங்களும் கொஞ்சம் சந்தோஷமாக இருப்போம். என்ன தம்பி சந்தோஷமா அப்படின்னு கேட்போம். ஏன்னா அவங்க தாங்க ஏன் ஆயுதங்கள் கொடுக்குறாங்க அதை கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. கடைசியில் உக்ரைன் ஓடி வந்து இல்லை இல்லை அது எல்லாமே எங்ககிட்ட இருக்கக்கூடிய டெக்னாலஜியை திருடி அவங்க ப்ரொடக்ஷன் பண்ணி அவங்க பேரை லேபிள் ஒட்டி எங்களுக்கே சேல்ஸ் பண்ணுறாங்கன்றதா ரொம்ப பப்பி ஷேமாக இருக்குது, வெக்கம் அவமானம் துக்கம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து உக்ரைன் தரப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் பின்லாந்து வந்து பிரசிடென்ட் ஒரு மாதிரி சொல்கிறாரு, நேற்று பிரைம் மினிஸ்டர் போயிட்டு ஒரு மாதிரி எடுக்கிறாரு. பின்லாந்துடைய பிரசிடென்ட் ஸ்டப் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஒட்டுமொத்தமாக ஜெலன்ஸ்கியோட ஃபெயிலர், அதாவது உக்ரைனை காப்பாற்ற முடியாத அவங்களுடைய ஃபெயிலர் மாடலை வந்து ஒட்டுமொத்தமாக உக்ரைனை டெஸ்ட்ராய் பண்ணிட்டு அடுத்து ஐரோப்பாவையும் அழிக்கணும்னு நினைக்கிறாரு, அடுத்து ஆட்டோமேட்டிக்காக நேட்டோவும் அழிக்கணும்னு நினைக்கிறாரு. இது கூடிய விரைவில் நடக்குமோன்ற பதற்றம் வந்து விட்டது, இந்த முட்டாள்தனத்தின் உச்சம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் அவரு. யாரு? பின்லாந்தினுடைய பிரசிடென்ட் ஸ்டப் அவர்கள். ஆனால் இதே பின்லாந்துடைய பிரைம் மினிஸ்டர் நேற்று தான் போயிட்டு, தலைவா உனக்கு என்ன உதவி வேணும், எங்கள் நாட்டு சுதந்திரம் வாங்கி கொடுக்குற ஜெலன்ஸ்கியே உனக்கு என்ன வேணும், என் பழைய ஜட்டியை கூட வேணா வச்சுக்கோப்பா, எனக்கு தேவை சுதந்திரன்ற அளவுக்கு அவரு சொல்கிறாரு. ஆனால் இவங்க பிரசிடென்ட் என்னன்னா எல்லாத்தையும் அழிச்சிட்டு போயிடுவாரு, பழைய ஜட்டியானா புது ஜட்டி எல்லாத்தையும் முடிச்சிருவாருன்னு இவர் சொல்கிறாரு. என்ன நடக்க போதோ தெரியல. இந்த ரணகலத்திலையும் ஒரு கிலுகிலுப்பு நடந்திருக்கிறது. இது சிரியானுடைய பிரசிடென்ட் அகமத் அல் சஹாரா போயிட்டு அசர்பைசானில் இறங்கியிருக்கிறார். அசர்பைசான் வந்து சொல்லிட்டாங்க, இதுக்கப்புறம் உங்ககிட்ட தடையெல்லாம் நீக்கிட்டு உங்களுக்கு முழுமையாக நேச்சுரல் கேஸ் நாங்கள் கொடுக்குறோம், அதுக்காக கவலைப்படாத, வாப்பா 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 பேசிக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே மனுஷன் நேராக போயிட்டு அசர்பைசானுக்கு இறங்கியிருக்கிறார் என்பதும் ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். அடுத்து பிரேசில் வந்து இந்த லூலா சில்வா அவர்களை வந்து பயங்கரமாக விமர்சனம் பண்ணி எதிர்கட்சியினுடைய தலைவரை முடக்கிறாங்க, அடக்குறாங்க, ஒடுக்குறாங்க. அப்படிப்பட்ட ஒடுக்கப்பட்ட எதிர்கட்சி தலைவருக்கு நாங்கள் வந்து ஆதரவாக நிற்கிறோம், அதனால் நாங்கள் ஒரு 50% வந்து வரி விதிக்கிறோம்லாம் பயங்கரமாக பேசுனாங்க இல்லையா. இன்னைக்கு வந்து லூலா சில்வா அவர்கள் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்கள் வந்து இன்னசென்ட்டு கிடையாது, தலையை வணங்கிக்கிட்டு கம்முன்னு குமிஞ்சுக்கிட்டு சொல்லுங்க எஜமா எதுனாலும் பண்ணுறேன் ஐயா, சொல்லுங்க எஜமான்னு நான் வந்து பம்பிட்டு இருக்கிறதுக்கு நாங்கள் ஒன்றும் சாதாரண ஆள்லாம் கிடையாது, நாங்களாம் வேற ஆள். முடிஞ்சால் இதுக்கப்புறம் நான் அமெரிக்காவுக்கு சவால் விடுறேன், ஒரே ஒரு சவால், நாங்கள் உங்ககிட்ட பேச்சுவார்த்தைக்கு வரவே மாட்டோம். நீ தைரியமான ஆளாக இருந்தால் இந்த 50% வரியை வந்து மெயின்டைன் பண்ணி பார்க்கலான்னு இருக்காங்க. நீ தைரியமான ஆளாக இருந்தால் மெயின்டைன் பண்ணு, ஏதோ உங்களை விட்டா எங்களுக்கு நாடு இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா, முடியவே முடியாது, நான் பேச்சுவார்த்தைக்கு வரமாட்டேன், நீங்களாக வந்து கெஞ்சுற வரைக்கும் முடியவே முடியாதுன்ட்டார் லூலா சில்வா அவர்கள். என்ன மற்ற நாடுமா நினச்சிட்டிங்களா அப்படின்னு ரொம்ப டென்ஷனாக பேசுகிறாரு. அதான் உங்களுக்கு நேற்றே சொல்லியிருந்தேன்ல, காஃபி எக்ஸ்போர்ட்டில் அதிகமாக இவங்க தான் பண்ணுறாங்க. நேற்றே விலையேற ஆரம்பிச்சிருச்சு. இல்லை அமெரிக்கா மட்டும் தான் ஏற்றுமதியாக என்ன பிரேசிலுக்கு, எங்களுக்கு தேவையே இல்லை, மற்ற நாடுகள்கிட்ட நான் வாங்கிக்கிறோம் அப்படின்னு ரொம்ப தைரியமாக இருக்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நிகழப்போகிறது. கிரீஸ் வந்து முந்தா நேற்று தான் ஒரு சத்தியப்பிரமாணம் எடுத்தாங்க, இதுக்கப்புறம் எந்த அகதிகளும் நாங்கள் உள்ளே விட மாட்டோம், முடிச்சு தள்ளிடுவோம் அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமாக சொல்லிட்டு இருந்தாங்கல்ல. ஆனால் பாருங்க, அவங்க முக்கிய தீர்மானம் எடுத்ததுக்கு அப்புறம் தான் அகதிகள் நிறைய பேர் வந்து கிரீஸுக்குள்ளே வந்துட்டே இருக்கிறாங்க அப்படின்றது ஒரு கூடுதல் தகவல். அடுத்து ஃபைனல் அந்த வீடியோ நிறைவு பகுதியில் ஒரு சில விஷயங்கள் நம்ம பேசிட்டு போயிடலாம். மொதல் விஷயம் என்னன்னா, மலேசியாவில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டை பயன்படுத்தி ஒரு சில நியூஸ் சேனல்லாம் வந்து, அதாவது மெஜஸ்டிக் கவு கேபிள் கார்னு சொல்லிட்டு ஒரு பகுதியில் இருக்கிற மாதிரி பயங்கரமாக அங்கே மக்கள்கிட்ட பேட்டி எடுக்கிற மாதிரி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. கடைசியில் அதை நம்பிய ஒரு சில நபர்கள் என்ன பண்ணிட்டாங்க, 300 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி இந்த இடத்துல வந்து ஒரு ரோப் கார் மாதிரி இருக்கான்னு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க இந்த வீடியோவெல்லாம் பார்த்து. அதுக்கப்புறம் அங்கே போனால் அப்படி ஒரு நிகழ்வே இல்லைங்க, இது வந்து ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலிமா வந்திருக்குன்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் போனவங்க டென்ஷன் ஆகி கேஸை ஃபைல் பண்ணியிருக்காங்களாம் குறிப்பிட்ட செய்தி நிறுவனத்தின் மீது. ஐயா இதுதாங்க ஐயா இதுக்கப்புறம் நடக்க போகுது, எந்த செய்தி உண்மை எந்த செய்தி போலின்னு கண்டுபிடிக்கிறதுக்கே பெரும் பாடாக இருக்கும். அதே போல் சீனா என்ன பண்ணியிருக்காங்க, இந்த சைப்ரோக் பீன்னு சொல்லுவாங்க, அதாவது தேனி இருக்குல்ல, தேனீக்கு மேலே ஒரு சின்ன ஒரு நானோமீட்டர் அளவுக்கான சிப்பை பொருத்தி அது மூளையில் கனெக்ட் பண்ணி தொடர்ந்து பல கிலோமீட்டர் பறக்க வச்சு ரெஸ்கியூ பண்ணுவதற்காக, ஆபத்தான காலங்களில் ரெஸ்கியூ பண்ணுவதற்காக செயல்படுத்தியிருக்காங்கன்னா இது வந்து முதல் முறையாக சீனா மிகப்பெரிய அளவுக்கு நாங்கள் சக்ஸஸ் பண்ணியிருக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. இது ரெஸ்கியூக்கு மட்டும் பயன்படுத்தினாங்கன்னா பரவாயில்லையே, நாளைக்கு ஏதாவது உளவு வேலையை பார்க்கறதுக்காக இந்த மாதிரி தேனீக்களை ஈஸியாக எதிரி நாட்டுக்குள்ளே அனுப்பி எல்லா லொக்கேஷனும் கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு இன்னொரு விஷயத்தை சொல்லலாம் நம்ம. அதுக்கப்புறம் இந்தியாவுடைய செய்திகள்னு பார்க்கும்போது இதுக்கப்புறம் இந்தியா வந்து குறிப்பாக அமெரிக்காவுக்கு போகணும் அப்படின்னா இதற்கு முன்பு நம்ம படிக்கிறதுக்கோ டூரிஸ்ட்டுக்காகவோ இல்லை H1B visa வேலை வேணும்னாலும் நம்ம 16,000 ரூபாய் கட்டி தான் விசாவுக்கு அப்ளை பண்ணுவோம். ஆனால் இப்போ வந்து 44,000 ரூபாய் உயர்த்தி இருக்கிறாங்க. விருப்பம் இருந்தால் வாங்க இல்லை போங்கன்ற மாதிரி வந்து அமெரிக்கா தரப்பில் சொல்கிறாங்க. ஒன்று. இன்னொரு விஷயம் என்னென்னா, இது வந்து ஒரு ரெக்வஸ்ட்டாக வைக்கலாம். ஒரிசானுடைய ஹைகோர்ட் என்ன பண்ணிட்டாங்க, நம்மளுடைய மிசைல் டேட்டாலாம் வந்து ஒரு ஃபாரினர்ஸ் உள்ளே வந்து ஈஸியாக லீக் பண்ணியிருக்காங்க. அதை வந்து கஷ்டப்பட்டு பிடிச்சிருக்காங்க. ஜட்ஜை என்ன பண்ணிட்டாரு, ஈஸியாக அவருக்கு பெயில் கொடுத்துட்டாரு. அவர் வந்து போகிறாங்க. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, காவல்துறைக்கு எல்லாமே கஷ்டப்பட்டு ஒரு குற்றவாளியோ மற்றவனையோ பிடிச்சிட்டு போகிறதுங்க ஐயா. பிடிச்சிட்டு போன உடனே இதெல்லாம் என்னங்க கேஸு, பெயில் விடுங்கன்னு சொல்லிட்டு பெயிலை விட்டுறது. அதுக்கு பின்னாடி அவன் பின்னாடியே அலைஞ்சிட்டு இருக்கிறது தான் காவல்துறையோட வேலையா? இன்றைக்கி பெரும்பாலான குற்றங்கள் நிகழ்வதற்கு காவல்துறை மட்டுமல்ல, எல்லாத்துக்கும் பெயில் கொடுக்கறது தான் மிகப்பெரிய ஒரு காரணமே. என்ன கேஸுனாலும் சரி, இன்றைக்கி பாருங்கள், ஒரு பெரிய குற்றவாளிலாம் மாட்டினாங்கன்னா அவங்க வந்து ஒரு குற்றத்தில் மட்டும் இருந்திருக்க மாட்டான், ஒரு 20 கொலை கேஸு கூட இருக்கும். எல்லா கேஸுக்கும் ஈஸியாக பெயில் கிடைச்சிருது நம்மளுக்கு. பெயில் கிடைச்சிட்டு வந்து வந்து திரும்பி அதே தைரியமாக பண்ணால் போனால் திரும்பி நம்மளுக்கு பெயில் கிடைச்சிருந்த ஒரு எண்ணம். ஜட்ஜ் ஐயா பாட்டு சாதாரணமாக உட்காந்த இடத்துல சொல்லிடுறாரு, எங்கள் டவுசர் கலண்டு போயிருக்கிறது யாருக்கு, காவல்துறைக்கு தான்ன்றது கூடுதல் தகவலாகவும் சொல்ல முடியும். சரி, உங்களுக்கு வீடியோ பதிவு காட்டுறேன் நான். மொத்தம் 2 இடத்துல நேற்று பெரிய அளவுக்கான வெள்ள பாதிப்பு. ஒன்று வந்து ஸ்பெயின், இன்னொன்று வந்து சீனா. சீனாவிலும் சரி ஸ்பெயின்லையும் மிகப்பெரிய அளவுக்கான வெள்ள பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கின்றது ஒரு வீடியோ பதிவும். மற்றொரு வீடியோ பதிவு என்னென்னா, இது கலிஃபோர்னியாவில் ICE, அதாவது அகதிகள் யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த இமிகிரேஷன் ப்ராசஸும் அந்த இமிகிரேஷன் ஏஜென்ட் எல்லாம் அங்கே இருக்கக்கூடிய மக்களை வெளியேற்றுவதற்காக வந்தாங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் டென்ஷன் ஆகிட்டு கடைசியில் அவங்களே அடித்து உடைக்கிறாங்க, துவம்சம் பண்ணி தூளாக்குறாங்க அப்படின்றது ஒரு கூடுதல் நிகழ்வு. இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிடலாம். ரஷ்யா உக்ரைன் மீது தாக்கல் நடத்தினா மட்டும் மக்கள் மீது நடத்துகிறாங்க, அடின்னு அடிக்கிறாங்கன்றீங்க. ஆனால் நீங்கள் நேற்று பெல்க்ரோத் பகுதியில் மக்கள் உட்கார்ந்திருந்த பகுதியை பொதுமக்கள் மீது 7 பேர்லேருந்து 8 பேர் இறந்து போயிருக்காங்களே, அந்த செய்தியை மட்டும் ஏன் எந்த ஊடகமும் வெளியிடுறதில்ல? ரஷ்யா தாக்கல் நடத்தி இழக்கிறாங்கன்ற ஊடகங்கள் மட்டும்தான் பெரிய அளவுக்கு பேசுகிறாங்களே. ஆனால் இதே உக்ரைன் வந்து பொதுமக்கள் மீது தாக்கல் நடத்தி இருந்தாங்கன்னா ஒரு ஊடகங்கள் கூட வெளியேறதில்லை. என்ன ஒரு ஊடகமா, என்ன ஒரு ஊடக தர்மம் இது அப்படின்ற ஒரு கேள்வியோடு இந்த பதிவு முடிக்க வருமா. நான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.